Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
தமிழகத்தின் தொலைதூர கிராமங்களுக்கும் போதைப் பொருள் வந்துவிட்டதாகவும் மாணவர்களை போதையிலிருந்து மீட்க போராடி வருவதாகவும் ஜோகோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு தெரிவித்துள்ளார். டெல்லியில் 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தபெட்டமைன் எனப்படும் போதைப் பொருளை மத்திய போதை மருந்து தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்த கடத்தலில் முக்கிய புள்ளியான திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி முன்னாள் துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் தலைமறைவாக இருக்கிறார். இவர் திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுடனும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடனும் தொடர்பில் இருந்த புகைப்படங்கள் வெளியாகின. இதைத் தொடர்ந்து குஜராத் கடற்கரை பகுதியில் 1200 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் தமிழகத்திற்கு அந்த போதைப் பொருட்களை கடத்திச் செல்ல இருந்ததாக வாக்குமூலம் அளித்தனர். இந்த விவகாரத்தை கண்டித்தும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருந்தார். இதுகுறித்து ஸ்ரீதர் வேம்பு பேசுகையில், தமிழகத்தில் நான் வசிக்கும் இடம் போன்ற தொலைதூர கிராமங்களுக்கும் போதைப் பொருள் வந்துவிட்டது என்பதை என்னால் உறுதிப்படுத்த முடியும். எங்கள் பள்ளி குழந்தைகளை போதையில் இருந்து காப்பாற்ற போராடி வருகிறோம். போதைப் பொருள் கடத்தல் குறித்து அண்ணாமலை பேசியது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இப்பிரச்சனையை நாம் உறுதியாக கையாள வேண்டும். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் வலுவான போதைப் பொருள் எதிர்ப்பு கொள்கையை கொண்டுள்ளன. அவற்றை நாம் பின்பற்ற வேண்டும் என ஸ்ரீதர் வேம்பு வேதனை தெரிவித்துள்ளார்.